அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கராத்தே கதிரவன். ஜெய்ஜவான் சொல்வதெல்லாம் உண்மை நியூஸ் சேனலில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ராணுவ வீரர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 15ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டு விழாவில் ஜெயிப்பது நிஜம் திரைப்பட குழு உங்களை சந்திக்க வருகிறது. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேரில் சந்திப்போம். நன்றி.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் இயக்குனர் அக்னி ஆதவன். என்னுடைய ஜெயிப்பது நிஜம் படக்குழு மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த படம் வந்து ஒரு தேசபக்தி உள்ள ஒரு படம். இந்த படம் சார்பா ஒரு ஜெய் ஜவான் ஒரு ராணுவ ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அந்த நிகழ்ச்சியின் சார்பா நடிகரும் மற்றும் தயாரிப்பாளருமான கராத்தே கதிரவன் சார் இருக்கிறாரு. பாடகர் சுரேஷ் அவர் பாடகர், நம்மளோட நடிகர் சுத்தம் சுந்தரராஜன், நாங்கள் அனைவருமே வந்து பங்கு பெற போறோம். அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. ஜெயிப்பது நிஜம் படம் வந்து குருகுலம் ஃபிலிம்ஸ் தயாரிப்பாளர் கதிரவன் சார் தான் தயாரிக்கிறாங்க. அது இந்த தருணத்தை உங்களுக்கு தெரிவித்து நன்றி சொல்லி வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
வணக்கம். ஜெய் ஜவான் சொல்வதெல்லாம் உண்மை நியூஸ் சேனல் மூலமாக உங்களை அனைவரும் வணக்கம் சொல்லி கூறுவது புதுச்சேரி மாநில சுத்தம் சுந்தரராஜன். எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, வருகின்ற தை முதல் நாள் பொங்கல் அன்று ராணுவ வீரர்கள் மூலமாக ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காக எங்களுடைய படக்குழு ஜெயிப்பது நிஜம் படக்குழு அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோருக்கும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி. சுத்தம் சுந்தரராஜன்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜவான் அமைப்பு சார்பாகவும் மற்றும் ராணுவ வீரர்களுக்கும் எங்களுடைய அருமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நான் உங்கள் பாடகர் சுரேஷ். நம்முடைய ராணுவ வீரர்கள் வழங்கும் மாபெரும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு நம்ம உங்க எல்லாரையும் அழைக்கிறோம். நம்ம ஜெய் ஜவான் அமைப்பு மற்றும் சொல்வதெல்லாம் உண்மை சேனல் மூலமாகவும் நம்ம கராத்தே மாஸ்டர் கதிரவன் சார் மூலமாகவும் உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். அதற்காக ஒரு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பாடல் உங்களுக்காக காத்திருக்கு. இதோ அதை பார்ப்போம். அந்த பாடலை. வாங்க ஜல்லிக்கட்டு, ஜெய் ஜவான் வாங்க ஜல்லிக்கட்டு, வாங்க ஜல்லிக்கட்டு, ஜெய் ஜவான் வாங்க ஜல்லிக்கட்டு. ராணுவ வீரர்கள் அன்புடன் வழங்கும் ஜல்லிக்கட்டு போட்டிதானுங்க. நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் வழங்கும் இந்த அன்பு ஜல்லிக்கட்டுங்க.
வாங்க ஜல்லிக்கட்டு, ஜெய் ஜவான் வாங்க ஜல்லிக்கட்டு. ஜெயிப்பது நிஜத்தின் படக்குழு வாழ்த்தும் அன்பு ஜல்லிக்கட்டுங்க. நம்ம கராத்தே மாஸ்டர் கதிரவன் வாழ்த்தும் அன்பு ஜல்லிக்கட்டுங்க. ஐயா வாங்க ஜல்லிக்கட்டு, ஜெய் ஜவான் ஜல்லிக்கட்டு. அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன்.